எடுத்துட்டியாடா டேய்?
ஏய், சொல்லிட்டு போ அவங்கள்ட்ட, அப்படி நிற்கிறாங்க.
மேம், இங்க பாருங்க. கிளம்புறீங்களா? மேம், கேமரா பாருங்க.
He's he has also done sound work இந்த படத்தில். என்னன்னா, அஹ், சில சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்ட் டிசைன் அல்லாமல் டப்பிங்லேயே நிறையா அந்த சீனை எலிவேட் பண்ணியிருந்தாங்க. So he's done a lot of work on that. He has a music studio, recording studio in Pollachi, First ஹார்மோனிக்னு சொல்லிட்டு. So thank you so much to him as well. Did I miss anybody இதில்? எஸ், இதில் talk about them. Geetha Kailasam, Haritha ரெண்டு பேரும் அவங்களால வர முடியல, they are in shoots. Geetha Kailasam எப்படின்னா, நான் வந்து அஹ், அவங்ககிட்ட அந்த இதை சொன்ன உடனே அவங்க வந்து அஹ், இது வந்து கொஞ்சம் ரெகுலர் மதர் கேரக்டர் மாதிரி இருக்கே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், முக்கியமான விஷயம், நீங்கள் ரெகுலராக மதர் கேரக்டர்ல எவ்வளோ மெலோட்ராமேட்டிக்காக நடிப்பீங்களோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் பண்ணீங்கன்னா you'll be able to stand அப்னு சொன்னேன். அந்த மாதிரி அட்டகாசமாக நடிச்சு கொடுத்தாங்க. I thank her so much. என்னோட டிரான்சிஷனுக்கு, நான் ஆண்லேருந்து பெண்ணாக மாறுறதுக்கு அமெரிக்காவில் இருக்கும்போது ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு ஃப்ரெண்டு ஸ்டெஃபனின்னு சொல்லிட்டு, அவங்களோட கேரக்டர் பேஸ் பண்ணி தான் ஹரிதான்னு ஒரு கேரக்டர் எழுதியிருந்தேன். அந்த கேரக்டர் வந்து ஹரிதான்னு ஒரு ஆக்ட்ரஸே நடிச்சிருக்காங்க. அகெயின் அ ஃபென்டாஸ்டிக் ஆக்டர். அந்த அந்த ஃப்ரெண்டு எப்படி இருப்பாங்கன்னு நான் சொன்னேனோ அந்த ஒரு அந்த ஒரு எசன்ஸை அட்டகாசமாக புரிஞ்சுட்டு அஹ், அவங்க ஃப்ரெண்டாக அட்டகாசமாக நடிச்சிருப்பாங்க. And she also became a very close friend of mine after that. So thank you so much, Haritha. Of course Mala madam, cable Shankar sir, அட்டகாசமான ஒர்க் இந்த பாஸ்ட் டூ வீக்ஸ். நீங்கள் வந்து என்ன ஒரு அஹ், ஒரு பத்து இருபது சேனல்ல பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அவங்க தான் காரணம். ஐயோ, நீங்க வந்து நிலைமை தெரியாம பேசாதீங்க, நாம அப்படிலாம் பண்ண முடியாது. We have to promote a lot. ஏன்னா எக்கச்சக்கமான கான்டென்ட் வருது. ஸோ ஆடியன்ஸ்க்கு வந்து எந்த கான்டென்ட் போய் பார்க்கணும், எது பார்க்கக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. நான் சொன்னேன், அதான் எக்கச்சக்கமான அவார்டு வாங்கியிருக்குமே அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, you better don't say to award. அப்போ அது கேட்டே அவங்க நிறைய பேர் வரமாட்டாங்க, இது ஒரு நல்ல படம் வந்து பாருங்க மட்டும் சொல்லுங்க அப்படின்னாங்க. So so thank you so much. Last but not least, இந்த லப்பர் பந்தில் ஒரு டயலாக் வருமே, பிரதர் மாதிரி இல்ல பிரதர் தானே. ஸ்டீவ் பிரதர் மாதிரி இல்ல, அவர் பிரதரே தான். ஸோ இந்த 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 படத்தை பாதி டைரக்ட் பண்ணது ஸ்டீவ் தான். Because நான் இந்த படத்துல நடிக்க வேண்டியிருந்ததுனால, um, அதுவும் இல்லாம இது எனக்கு ஃபர்ஸ்ட் படம், uh, எனக்கு டைரக்ஷனும் தெரியாது, எழுத்தும் தெரியாது, நடிக்கவும் தெரியாது. ஆனா அஹ், உங்களால முடியும்.
உங்களால முடியும், நீங்க வந்து பண்ணுவீங்க அப்படின்னு இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே ஸ்டீவ் வாஸ் டெல்லிங் மீ நம்ம வந்து ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப நாளா நான் வந்து நினைச்சேன், ஓகே நம்ம வந்து ஸ்டீவ்க்காகவே ஒரு படத்தை எடுத்து கொடுத்துருவோம், அப்புறம் அது அவரோட த- தலை விதி, என்னவோ நடக்கட்டும், அது அவரோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படம் எடுத்தோம். But like he's he's a wonderful person, he's a genuine human being. ஒரு oh yeah, principal ma'am. Yeah, so thank you so much Steve, thank you so much. அப்புறம் இந்த படத்துல வந்து பிரின்சிபலா ஒருத்தங்க நடிச்சிருக்காங்க, அவங்க பேரு கௌசல்யா சரவணராஜா. நீங்க படத்துல ஒரு ஒரு ஸ்கூல் பாப்பீங்க, அந்த ஸ்கூல் ஓட ஓனர் அவங்க தான். எனக்கு இந்த ஸ்கூல் ஃப்ரீயா கிடைக்கணுங்கிறதுக்காக நான் அவங்க கிட்ட உங்களுக்கு ஒரு கேரக்டர் தரேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே சரி சரின்னாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ட்ரஸ் மாதிரி இல்லாம ஒரு ஒரு பிரின்சிபலை பார்த்தா எப்படி இருப்ப எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அட்டகாசமா நடிச்சிருப்பாங்க. Thank you so much Kausalya அக்கா. I think that is all I want to say. Please please watch the movie. I am pretty sure உங்களுக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். அகெயின் த மோர் இது வந்து என்டர்டெயின்மெண்ட் இல்ல வெறும் ஆர்ட் படம் அப்படின்லாம் சொல்லி சொல்லி இது பண்ணினா people come with preconceived notion. I personally think இது வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான, நம்ம இது வரைக்கும் பார்த்த என்டர்டெயின்மெண்ட் அல்லாம இது ஒரு வித்தியாசமான என்டர்டெயின்மெண்ட் தான் நான் நினைக்கிறேன். அது என்னோட படம், ஸோ அதனால நான் அப்படித்தான் நினைப்பேன். பட் நீங்க படத்தை பார்த்துட்டு please do you know share your reviews, share your writings. And I'm so happy. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணும்போது you you don't expect everyone to come together. எல்லாரும் ஒன்னா, இது இந்த இந்த ஊரு கூடி தேர் தேர் இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பண்ணும்போது நம்ம என்னன்னா இத்தனையும் பண்ணினாலும் எல்லாம் சேர்ந்து வரும்போது தான் அந்த ஃபைனல் ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்கும். So thanks to everybody. Yeah, hope you enjoy the movie as much as we enjoyed making the movie. Thank you.
Okay, அடுத்ததாக நன்றி உரை வழங்கியமைய ஃபர்ஸ்ட் காப்பி ப்ரொடக்ஷன்ஸ் எங்கள் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாலா மணியன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். ஏதாவது கேள்விகள் இருந்தால் அவங்களை கேட்கலாம். பேட்டியும் கொடுக்க அவங்க தயாரா இருக்காங்க. So please do.
ஆம், இந்த மாதிரி ஒரு மேடையை பார்க்கறதுக்கு நான் ஆக்சுவலி இவ்வளோ வருஷமா தவம் இருந்திருக்கேன்னு சொல்லலாம். நான் எவ்வளோ வருஷமா இருக்கேன் இந்த இண்டஸ்ட்ரியில. இதுக்கு முன்னாடி நான் நடத்தின ஈவெண்ட்டும் கிட்டத்தட்ட இதே மேடை மாதிரி தான். அதுவும் என்னோட ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்டது.
என்னன்னா ஃபர்ஸ்ட் டைமர்ஸ்ன்னு சொன்னாங்க பாத்தீங்களா ஸ்டீவ், அண்ட் எவ்வளவு கான்பிடென்ட்டா இவர் பேசினாரு. நான் கார்த்திக்னு வருது எனக்கு கேரக்டர் பேர், மசாந்த். ஸோ இந்த மாதிரி இவங்க எல்லாருமே எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் கிடையாது. பட் இந்த மேடை, அதான் யாரோ ஒருத்தவங்க கேட்டாங்க, யாராவது ஸ்பெஷல் கெஸ்ட் வராங்களா ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், they are the heroes of today. I want full attention only on these people. அதாவது விமன் அச்சீவர் அவார்டுன்னு கூட ஒன்று நான் நடத்துவேன். அப்போ யாருக்கு விருது கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு துறையில சிறந்து விளங்குறவங்களை விட அந்த துறையில அவங்க சிறந்து விளங்குறவங்க மத்தவங்களுக்கு அந்த அது மூலமா அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. சோ இவங்களோட ஸ்டோரி, இவங்க சொல்றது அதெல்லாம் தாண்டி ஒரு சினிமா, ஒரு கலைத்துறை, ஒரு கமர்ஷியலா ஒரு படம் வருது. எனக்கு அந்த வார்த்தையிலே உடன்பாடு இல்லை கமர்ஷியல்ன்ற படத்துல. ஏன்னா கமர்ஷியல் படம் தான் எல்லாமே ரிலீஸ் ஆகுது. பட் அந்த படம் நல்லா ஓடாத படங்களும் இருக்கு இல்ல. அப்போ அது கமர்ஷியல் படம்னா அது எல்லாமே படமே ஓடணும். என்னை பொறுத்த வரைக்கும் whichever film touches your heart, எது வந்து உங்களை ஆஹா இது இந்த இது மாதிரி இந்த கேரக்டர் நான் இருக்கலாம் அப்படின்னு நினைக்குதோ, இல்ல ஒரே ஒரு மனுஷன் நான் பாக்குற ஒருத்தருக்காவது அது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்ததா இருந்ததுன்னா the life's purpose is done நினைக்கிற கேரக்டர்னா. சோ இந்த படம் வந்து நானும் சம்யுக்தாவும் ஆக்சுவலி இந்த கதையை வந்து கோவிட்க்கு முன்னாடி <laughs> பேசணும். அண்ட் ஒரு கேக் வாக் மாதிரி அப்படி லட்டு மாதிரி எடுத்து கொடுக்கறதுன்னு அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரு ப்ரொடியூசரா ஒரு வேலை இந்த படத்துல பெருசா அவங்க வைக்கல. ஆனா நான் எத்தனையோ படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்கேன், எவ்வளவு வருஷமா இங்க இண்டஸ்ட்ரியில இருக்கேன். ப்ரொடக்ஷன் மட்டும் தான் தெரியும். அப்புறம் ஐஜின்ல ஹெட் ஆனதுக்கு அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷனும் தெரியும். கரெக்டா ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும்தான் மிஸ் ஆகுது. இந்த மாதிரி நல்ல கண்டென்ட் உள்ள நல்ல படங்கள், புது டேலண்ட் ப்ரமோட் பண்ணணும். So can we start our own release அப்படின்னு நான் போய் இவ்வளோ வருஷத்துக்கு தயக்கத்துக்கு அப்புறம் ஐஜினோட டைரக்டர் மிஸ்டர் தனபால்கிட்ட போய் கேட்டேன். கண்டிப்பா பண்ணலாம், அதுல உங்க படமே ஃபர்ஸ்ட் படமா ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உடனே எக்ஸ்போரியா ஐஜின்னு திரு சசி அவர்களோட கை கோர்த்து இதுக்கு ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணி, சரி இது வந்து நம்ம எங்களை அவருக்குமே உங்களை ஒரு இயக்குனரா தெரிஞ்சிருக்கும், எழுத்தாளரா தெரிஞ்சிருக்கும் தனபால் சார். பட் நாங்க ரெண்டு பேரும் சரி நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, பட் ரிலீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஸோ யாரை கூப்பிடலாம் அப்படின்னு நினைச்ச போது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவருடைய நண்பர் திரு கேபிள் சங்கர் அவருடைய ஞாபகம் தான் வந்தது. ஸோ அவரை வந்து we brought him as part of Xforia iGene team. So அவரோட கைடன்ஸ்ல அவரோட assistant Mister Ram and then our own iGene team, Xforia iGene team, Hitesh, Siva and எல்லாரும் சேர்ந்து இந்த படத்துக்கு வந்து We did our best in three weeks actually. ஏன்னா அவங்க வந்து நான் யூஎஸ் போறதுக்குள்ள ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு ஒரு கண்டிஷன் ஒன்று போட்டாங்க. நாங்க வந்து கொஞ்சம் தலை சுத்தி போனோம். இருந்தாலும் okay, we have to do it அப்படின்னு. ஸோ இதுக்கு நான் முக்கியமா thanks சொல்ல வேண்டியது இந்த இந்த படத்தை ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்றதுல. ஆக்சுவலி வேற படத்தை ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்றதா இருந்தது என்னோட படத்தை. பட் இது என்னோட படம் தான். ஸோ இதை ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்றதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். Because நான் சொன்ன மாதிரி இந்த படம், இந்த மாதிரியான படங்கள் வந்து ஆடியன்ஸ் எல்லா வயதினரையும் எல்லா தரப்பு மக்களையும் போய் சேர்றது வந்து ஆஹ் பத்திரிகையாளர் உங்க கையில தான் இருக்கு. நீங்களும் என்ன பல வருஷமா பா thanks to every one of you here and all of you who did short நோட்டீஸ்ல அவ்வளோ இன்டர்வியூஸ். என்னால கவுண்ட் பண்ண நம்பர் கேம், ஒரு கேம்பிளிங், ஒரு படம் ரிலீஸ் அந்த மாதிரி இல்லை. கண்டென்ட் மேல மட்டுமே நம்பிக்கை வச்சு நல்ல கண்டென்ட்டுக்கு எப்பவும் மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கும் என்ற நம்பிக்கையில் உங்கள் ஒத்துழைப்புடன் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் மசாந்த் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சொன்னாரு. I was so shocked way he spoke. நீங்க இந்த படத்தை பார்க்கலாம். ஒரு இந்த காலத்துல ஃபேஷனா சொல்ற அந்த கிரிஞ்ச் எதுவுமே இருக்காது. So everybody can watch this film and you அது ஒரு புது அனுபவமா இருக்கும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். It is impossible even now for me to believe that this is Samyuktha's first film that she has written and directed and acted. ஒரு தேர்ந்த கலைஞரா தான் நான் பார்க்கறேன். And Kitty sir, as usual, பிரமாதமா பேசிட்டீங்க. And all of you on stage shared such lovely words. So உங்க எல்லாருக்கும் நன்றி, இந்த டீமுக்கு நன்றி. அண்ட்.